ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்த்துட்டு இருக்கோம்னா, தமிழக மீனவர் யூடியூபர்ஸ் எல்லோரும் சேர்ந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலில் வச்சு நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோம். அந்த வீடியோ தான் இப்போ பாருங்கள், தொடர்ச்சியாக ஃபுல்லாக பாருங்கள்.
பொங்கல் கொண்டாடியாச்சு, அப்புறம் திருப்பி வந்து பொங்கல் எப்படி கேட்கக்கூடாது? கேக்கு கேக்கு உனக்கு கேக்கு நல்லா கேக்கு.
ஆமாம், தமிழர்கள் திருநாளாம் பொங்கல் திருநாளை வந்து நம்ம மீனவ யூடியூபர்ஸ் எல்லாம் சேர்ந்து இந்த கடல்ல வந்து பங்கேற்க தான் வந்திருக்கோம். ரைட், பத்த பத்த வைங்க, பத்த
எல்லாரும் உங்க பங்களிப்பை கொடுத்தா நல்லா இருக்கும்.
பத்த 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 வைங்க.
ஈஸியான பங்களிப்பை நீங்க கொடுத்துருங்க.
வைக்கலாம்.
அப்பதான் வேகமா இதாகும்.
இந்த போன் வந்து வாங்கி 2 மாசம் ஆயிடுச்சு. வாங்கி 2 வருஷம் ஆயிடுச்சு.
தெரியுதா?
2 வருஷத்துக்கு என்னுடைய கேமரா இருக்கு, இது கேமரா இருக்கு.
எல்லாரும் எடுங்க, கையை மட்டும் எடுக்காதீங்க.
போட்டுறாம. இந்த பொங்கல் பொங்கல் பிறகு எல்லாருமே சாப்பிடு. வீடியோ. பால் பானை பொங்க பொங்க சொல்லுங்க. பால் பானை பொங்க பொங்க.
பால் பானை பொங்க பொங்க.
உங்க வீட்டுல எல்லா சுகமும் பொங்க பொங்க.
பொங்க பொங்க.
வீட்டுல பழங்கள்லாம் நிறைய பொங்க பொங்க. வீட்டுல எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட நல்லபடியா இருக்கணும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இல்ல, அதாவது நம்ம நோக்கமே நிறைவேறாது. நீங்க முன்னாடியே போட்டி வச்சிருக்கல, அது சும்மா இதா போயிடும்.
இல்ல, இந்த
அன்னைக்குன்னு போட்டா கண்டிப்பா நிறைய ரீச் ஆகும். எல்லாருமே பாப்பா இதெல்லாம் பாத்துட்டு இருப்பா.
முந்திரி ஃபிஷர்மேனு ஒரு சில முந்திரி கொட்டையில மட்டும் தடுக்கணும்.
இன்னைக்கு போட்டோம்னா சும்மா வேலை இல்லை. ஆர்வம் கூட யாரும் போட்டுறாங்க. பொங்கல் பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல், மாட்டு பொங்கல்.
பாவிங்களா.
பொங்கலோ பொங்கல்.
யாரு?
பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடி.
பாட்டு சொல்லடி. ஐயோ, கையை வச்சு மறைச்சிட்டு
வெறும் செல்போனா தான் தெரியுது, வீடியோ எடுக்க முடியல.
அப்படியே இரு, அப்படியே இரு. ஏய், எழும்பாத, உனக்கு அரெஸ்ட்.
யாருல இது?
அரெஸ்டா?
உண்மையிலே வந்து இந்த பொங்குறது வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வீட்டுல பொங்க வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நம்ம வந்து நிறைய இதுல ஐட்டம் சேர்க்கவே இல்லை.
வெறும்
அப்படின்னு தான் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. அதனால இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிடுவோம்.
காமராஜா, உங்களோட சேனல் பேரு சொல்லிருங்க.
என்னுடைய சேனல் வந்து உங்களை நான் இந்த பொங்கலோட என்னுடைய இதுவும் நிறைய வந்துடணும், பாத்துக்கிறேங்க. நிறைய வரணும். ஆமா, பொங்கிடணும்.
சப்ஸ்கிரைபர் பொங்கனு. எல்லாரும் ஆளு கொஞ்சம் அரிசி போடும்போது நல்லா இருக்கும்.
வாங்க, இன்னும் கொஞ்சம் சர்க்கரை வந்து இப்ப என்ன செய்ய போறோம்னாங்க, வந்திருக்க எல்லாருமே போட போறோம்.
எல்லாரும் கொஞ்சம் ஊட்டி விடுங்க.
வாங்க வாங்க.
அரிசி வெந்ததுக்கு அப்புறம் இருக்குல்ல பெரிய போடுங்க.
வாங்க வாங்க போடுங்க.
அண்ணே, அரிசி வெந்ததுக்கு அப்புறம் போடுங்க.
ஆமா, இப்ப போடக்கூடாது மாட்டாங்க.
அரிசி வெந்ததுக்கு அப்புறம் போடுங்க.
இப்ப போட மாட்டாங்க, நறுக்கரிசி விழுந்துரும்.
லேட்டாகும். ரைட் ரைட்.
நறுக்கரிசி விழுந்துரும்.
இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் இதெல்லாம் வைக்க போகும்போது வந்து ஒரு இறைவனுக்காண்டி படைக்கிறதுன்னு சொல்லப்படுறது. பொதுவாக வந்து நம்ம கதிரவனுக்காண்டி, அதாவது நம்ம சூரியனுக்காண்டி பண்றது தான் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இது வந்து நம்ம சாதாரண பொங்கல் எல்லாம் நினைக்கக்கூடாது. இது வந்து நம்ம வந்து இப்போ விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க அந்த வருஷம் 360 நாள் உழைப்பாங்க. அந்த கடைசி அந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே எல்லாத்தையும் மறந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுல இனம் மொழி எதுவுமே கிடையாது. ஒரே குவாலிட்டி வந்து தமிழன். அந்த தமிழர்கள் நோக்கத்தெல்லாம் நம்ம எல்லாரும் வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண பொங்கல் நினைக்கக்கூடாது. இந்த பொங்கல்ல வந்து எப்படி தித்திக்குமோ அதே மாதிரி இந்த பொங்கல் வந்திருக்க எல்லாருடைய குடும்பத்திலையுமே இன்பம் வந்து கண்ணாபிரான்னு தித்திக்கும். அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால இந்த நிகழ்வை வந்து பார்த்துருக்கக்கூடிய அனைத்து இங்க வந்து உங்கள் மீனவன், நாகை மீனவன், தீவு மீனவன், மீனவர் வாய்ஸ் நிறைய நிறைய நண்பர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்களுடைய எல்லாருடைய வியூவர்ஸும் அவங்கள சப்போர்ட் பண்ணி மேலும் மேலும் இந்த உங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்கு எல்லாரும் உறுதுணையா இருங்க. நன்றி, வணக்கம். இல்ல, நான் நிறைய பேர்கள் தெரியாது நமக்கு.
அவர் சிரிப்பா இருக்கு.
சக்கரை பொங்கல்னாலே வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு மட்டும் தான் போடுவாங்க. இப்ப உப்பு வந்து போட மாட்டாங்க. அது வந்து அதாவது நம்ம பொங்கல் வந்து என்னைக்குமே வந்து சந்தோஷமா இனிப்பா இருக்கிறதுனால வந்து உப்பு போட மாட்டாங்க. வீட்டுல வைக்கும் போது என்ன செய்வோம்னா நம்ம வந்து உப்பு மற்றதெல்லாம் போடுவோம். ஆனா இதுக்குன்னு ஒரு சென்டிமெண்ட் இருக்கு. அதனால வந்து பொதுவா செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல வைப்பாங்க. அது ஏன்னாக்க நம்ம வந்து சூரியனுக்காண்டி வைக்கிறதுனால வந்து வெளியில வைப்பாங்க. இப்போ வந்து காலப்போக்கில் எல்லாருமே வந்து வீட்டிலேயே வைக்கிறாங்க. டவுன்ல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வீட்டுல வைக்கணும். எது எப்படி இருந்தாலும் அந்த தமிழர்கள் பண்பாடை இது உலகமே வந்து அந்த தை ஒண்ணு அன்னைக்குன்னு கொண்டாடும். நம்ம வந்து தை ஒண்ணு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
மறுபடியும் பொங்கல் எத்தனை வாட்டி தான் பொங்குவா?
நெய் எதை கேட்டீங்க? இப்ப வேணுமா நெய்?
இல்ல, அப்புறம் அப்புறம்.
எடுங்க, நீங்க எடுத்துக்கிறேன்.
இல்ல,
அணைஞ்சிரும் போலயே. கரண்டில கரண்டில வைங்க. கரண்டி காமி மேல தம்பி, கரண்டி மேல காமி, அகப்பைய மேல காமி தம்பி, அகப்பைய மேல தூக்கு.
கரண்டி வெளியேடு, கரண்டி வெளியேடு.
வர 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 வர.
விடு, நான் பாக்குறேன். பானை பத்தல.
பானை பத்தாது.
அடுப்பு வந்து கொஞ்சம் சுட முடியும். பானை பத்தல.
குறைங்க குறைங்க குறைங்க.
அதுல அரிசி கொஞ்சம் இது தட்டுல தனியா அள்ளிட்டு அப்புறம் போடுங்க. பானை பத்தாது.
ஒரு ரெண்டு கரண்டி அள்ளி விட்டுருங்க ப்ரோ.
ரெண்டு.
வெறித்தனமான ஆட்கள் தான் சத்தியமா.
டேய் டேய் வருவேன், நான் பாத்துக்கிறேன்.
நிகாலு மூஞ்சி வெந்து போயிரும் பானை பட்டுச்சுன்னா.
இதான் நல்லா இருக்குமே, சூப்பரா இருக்கு.
நிகழ் கொஞ்சம் விட்டு அடுப்புக்குள்ள வரும்.
செல்ல நோட்டிக்க இல்லைங்க லைட்டா. தீர்மானம்.
வணக்கம். எல்லாரும் தீர்மானம் பண்ண மாதிரி ராமேஸ்வரத்துல வந்து இந்த பொங்கல் விழா கொண்டாட நினைச்சிருந்தோம்.
மக்களே தீர்மானம் நோட் பண்ணிக்கிறீங்க. தீர்மானம்.
அதனால அங்கே வந்து சில சட்ட சிக்கல்னால பண்ண முடியாம போயிடுச்சு. அடுத்து முக்கையில பண்ண பார்த்தோம், அங்கேயும் பண்ண முடியாம போயிடுச்சு. இப்போ நம்ம எங்க இருக்கோம்னாக்க கன்னியாகுமரி மாவட்டம் ஜேபிஆர்ல வந்து ஜேபிஆர் அந்த ஹார்பர்ல உள்ள வந்து நம்ம வச்சு கடல்ல உணவு பொங்கல் வச்சுட்டோம்.
இங்கே ஆயிடும்.
பொங்கல் நம்ம நினைச்ச மாதிரி நல்லா பொங்கடிச்சு இனிப்பு பொங்கல் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்ய வரோம்னா பொங்கலை எடுத்து பரிமாறி எல்லாருக்கும் கொடுக்க போறோம்.
கடலை காட்டுங்க.
அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்.
நாங்க சொல்லிக்கிட்டா கரெக்டா இருக்கும். நான் வந்து உங்கள்ட்ட கேளுங்க. அண்ணா, இத்தனை வருஷம் நீங்க கடலுக்கு போயிருக்கீங்களா? இந்த பொங்கல் அன்னைக்கு கடல்ல வச்சு நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் கடல் என்னுடைய கடல் அனுபவத்தை கேட்டா ஒரு 18 19 வருஷம். ஆனா ஒரு நாள் கூட கடலுக்கு மேல வந்து பொங்கல் பண்ணி சாப்பிட்டது இல்ல. காரணம் ஏன்னு கேட்டோம்னா Pongal வைக்க தெரியாது.
Notice the point. அதுவும் உண்மை.
அது உண்மைதான்.
இருந்தாலும் கடல் மேல பொங்கல் வைக்கிறதுங்கிறது கஷ்டம்.
இருந்தாலும் என்னன்னா நம்ம வந்துகிட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு பொங்கலை வந்துகிட்டு கடல் மேல கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை. இன்னைக்கு இந்த ஆசை ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நிறைவேறல, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேருக்கு நிறைவேறி இருக்கு. நடுக்கடல்ல
30-40 பேர் யாரு?
நீங்க
தமிழ்நாடோட ஃபிஷர்மேன் யூடியூபர்ஸ்.
ஃபிஷர்மேன் யூடியூப்
கடல்ல வச்ச பொங்கல் இப்ப நாங்க சாப்பிட போறோம். அதை எல்லாரும் நீங்க பார்க்க போறீங்க. கூடிய சீக்கிரம் எங்க கூட வந்து நீங்களும் சாப்பிட போறீங்க.
மீன் சாப்பிட
இது வரைக்கும் பிசிங் நெட்ல கலக்குனவங்க இப்ப
சவுண்டா சொல்லுங்க.
இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய
பொங்கல் வேற லெவல்ல இருக்கும். கடல் மேல வச்ச பொங்கல்.
மிகப்பெரிய சிறப்பா மிகப்பெரிய நிகழ்ச்சி நடக்க போகுது.
பொங்கல் தின்னுட்டு மாத்திட்டீங்களாப்பா.
மீனவர் ஃபெஸ்டிவல் திருவிழா, அதை எல்லாரும் வந்து கலந்துக்கணும்.
இல்ல, பொங்கல் ருசியில நாக்கு வளருது.
ஹாப்பி பொங்கல்.
ஆமா ஆமா.
அவ்வளோ முடிஞ்சு.